Kriya Yoga அப்படின்னா என்னன்னு பார்க்கலாங்க. சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு போயிட்டு வர்றது பக்தி யோகம் அல்ல, Kriya Yoga. போகும் பொழுது இறை சிந்தனையோடு போனா பக்தி யோகம். ஆனா அந்த போற செயல் Kriya Yoga. நவ கிரகத்தை சுற்றி வருவது Kriya Yoga. சுற்றும் பொழுது இறை சிந்தனையோடு இருந்தால் பக்தி யோகம். புரிஞ்சுக்கங்க. எந்த ஒரு செயல் செஞ்சாலும், அதாவது பக்தி என்ற பெயரில் நீங்கள் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதற்கு பேரு கிரியான்னு பேருங்க. கிரியான்னா ஒரு ஆக்ஷன், ஒரு பயிற்சி. அப்போ பக்தி என்ற பெயரில் இப்பொழுது பல இடங்களில் கிரியா நடந்துட்டு இருக்குதுங்க, பக்தி கிடையாதுங்க. வாக்கிங் போறது கிரியா, ஜாக்கிங் போறது, ஜிம்முக்கு போறது, உடல் பயிற்சி, யோகா, மூச்சு பயிற்சி, தியானம், இந்த விரதம் இருக்கிறது, அங்க பிரதட்சணம், அடி பிரதட்சணம், 5 வேளை தொழுகிறது, இது எல்லாம் கிரியாங்க. புரிஞ்சுக்க. ஒரு கடமைக்கு செஞ்சா அது கிரியா, அது ஒரு வேலையா செஞ்சா கிரியா. அந்த வேலை செய்யும் பொழுது அப்படியே உடல், மனம், புத்தி, ஆன்மால இறைவா அப்படின்னு உருக்கி செஞ்சா அதற்கு பேர் தான் பக்தி. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சுக்கங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, பல பேர் கிரியா செய்துவிட்டு பக்தி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். பல பேர் பக்தியில் இருக்கிறத கிரியா நினைச்சிட்டு இருக்கீங்க. செயல் என்பது வேறு, எண்ணம் என்பது வேறு. பக்தி என்பது எண்ணம், செயல் என்பது கிரியா. அதனால அதாவது புரிஞ்சுக்குங்க, Kriya Yoga அப்படின்னு என்னன்னா, ஒருத்தர் இவர் Kriya யோகிங்க அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இவர் என்ன பண்ணுவார்னா, பயிற்சிகள் மூலமாக பயிற்சி செய்து செய்து அதனால உடம்பு, மனசெல்லாம், புத்தி எல்லாம் நல்லா வலுப்பெற்று சந்தோஷமா வாழ்வார்.